சென்னையில் முன்னாள் அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் செய்தியாளர்களை சந்தித்தார்.
ஜனதா கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு துவக்கப்பட்ட நாள் முதல் இதுவரைக்கும் மாநில தலைவர் முதற்கொண்டு அத்தனை பேரையும் ஒரு மனதாக தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு பழக்கம் இருந்திருக்கின்றது.
அப்போது அவர் பேசியதாவது:
இன்று மரியாதைக்குரிய நயினார் நாகேந்திரன் அவர்கள் புதிய தலைவராக ஏகமனதாக தேர்வு செய்யக்கூடிய நிலைக்கு இருந்து கொண்டிருக்கின்றார். அந்த தேர்தல் நடைமுறைகளை நாளைய தினம் தேர்தல் அதிகாரி அவர்கள் அறிவிப்பார்கள். ஒரு புதிய வளர்ச்சியை நோக்கி பாரதிய ஜனதா கட்சி பயணம் செய்யும். வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பாரதிய ஜனதா கட்சியினுடைய காலமாக, தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய காலமாக தமிழகத்தில் அமையும் என்ற முழுமையான நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது.
அதிமுகவினர் தற்போது கூட்டணிக்கு வருகை தர இருக்கிறார்களா? அமித்ஷா அவர்களோட தலைமையில் நடக்கக்கூடிய கூட்டத்தில் என்ன முடிவெடுக்கப்படும்? ஏதாவது தகவல் இருக்கு?
எனக்கு தெரியல, நான் அங்கே இதுவரைக்கும் இந்த மீட்டிங்கில் இருந்ததுனால எனக்கு விவரம் தெரியல, நான் கேட்டு சொல்கிறேன்.
சார், அதே போல பாஜக மாநில அண்ணா அண்ணாமலையோட பேர் வந்து கட்சி பெண்ணால வந்து இது பண்ணியிருக்காங்க.
அண்ணாமலை
அது உண்மையா
இல்லைப்பா, இல்லைப்பா,
எப்படிங்க?
சார்? இது பெயிண்ட் ஏதோ அடிச்சிருந்தாங்க ஒரு தகவல் வந்திருக்கு.
யார் சும்மா யார் யார்
இல்லை சார். அண்ணா அண்ணாமலை அவர்கள் மாற்றப்படுவதற்கு தொண்டர்கள் நிறைய கருத்துக்களை பதிவிட்டு வராங்க. அவங்களுக்கு என்ன சொல்றீங்க சார்? நீங்களும் ஒரு தலைவராக இருந்திருக்கீங்க.
மரியாதைக்குரிய அண்ணாமலை அவர்கள் கடந்த மூன்று ஆண்டுகளாக மிகச்சிறப்பாக செயல்பட்டிருக்கின்றார்கள். பொதுவாக எந்த தலைவராக இருந்தாலும் சரிதான், இப்போ ஒரு லட்சம் தொண்டர்கள் இருக்கிறாங்க, உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு ஒரு லட்சம் தொண்டர்கள் இருக்காங்கன்னா ஒரு லட்சம் தொண்டரும் ஒட்டுமொத்தமாக ஒரு தலைவருக்கு கீழே இருக்க மாட்டாங்க. அதாவது அவர்கள் கீழ் பண் பணிபுரிவார்கள். ஆனால் விருப்பு வந்து பத்து தலைவர்கள் இருக்காங்கன்னா பத்து தலைவர்கள் மேலே பறந்து இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆனால் மரியாதைக்குரிய அண்ணாமலை அவர்கள் ஒட்டுமொத்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்களுடைய ஆதரவை பெற்று மிகச்சிறப்பாக பணியாற்றி இருக்கின்றார்கள். அவரை தொடர்ந்து நயினார் அவர்களும் நிச்சயமாக பணிபுரிவார்கள்.
சார், திமுக அமைச்சர் பொன்முடி வந்து பேச்சு வந்து எப்படி பார்க்குறீங்க?
ஆ
திமுக அமைச்சர் பொன் பொன்முடி பேச்சு.
சாக்கடை சாக்கடை அது கீழே ஏதாவது இருக்குதுன்னா நீங்கள் போட்டுக்குங்க.
அவருடைய கட்சி பதவி பறிக்கப்பட்டிருக்கு.
அவர் கட்சி பறி பதவி பறிச்சது வந்து அர்த்தம் இல்லாத ஒரு விஷயம்.
ஆ.
அப்போ அந்த கட்சியில் இருக்கக்கூடியவங்க பேசக்கூடிய பேச்சு மட்டும்தான் கணக்கில் எடுக்கிறாங்களா? தீப்பொறி ஆறுமுகம்னு அந்த காலத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பேச்சாளர் இருந்தாங்க. அவங்கெல்லாம் இவருக்கு முன்னாடி பிச்சை எடுக்கணும். அந்த அளவுக்கு கேவலமான ஒரு மனிதரை இந்த அமைச்சரவையில் மரியாதைக்குரிய முதல்வர்கள் வைத்திருக்கின்றார்கள் என்று சொன்னால் அது அவருக்கு அவமானம், ஒட்டுமொத்த எட்டு கோடி தமிழர்களுக்கு அவமானம். அவரை உடனடியாக அமைச்சரவையிலிருந்து நீக்க வேண்டும். அப்படி நீக்கலை அப்படின்னு சொன்னாச்சுன்னா அவருடைய கருத்தை திராவிட முன்னேற்றக் கழகம் ஏற்றுக்கொள்கிறது என்று சொல்லி பொருளாகும்.
சார், அதிமுக வருகைக்காக மூன்று முறை செய்தியாளர் சந்திப்பு ஒத்திவைக்கப்பட்டதா தகவல்லாம் பரவுது, இது எப்படி பாக்குறீங்க?
எனக்கு தெரியலங்க, நான் அங்கே ஒன்று பார்க்கல முழுக்க. நான் அங்கே காலையிலேருந்து இங்கே தான் இருந்தேன், உங்களுக்கு தெரியும். தமிழகத்தில் இருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய இளம் தலைவர்களில் முதல் நிலையில் இருக்கக்கூடிய தலைவர். அவருடைய உழைப்புக்கு நிகராக எதையும் சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு திறன்மிக்க ஒரு தலைவர். ஆகையினால அவருடைய பெயரை பல பேர் விரும்பியிருக்க முடியும். ஆனால் அவரே முன்வந்து நயினா நயினா நாகேந்திரன் அவர்களை முன்மொழியக்கூடிய அளவுக்கு வரும்போது அது இன்னும் சிறப்பு மிக்கதாக அமைகிறது.
சார், அதிமுக நிர்பந்தத்தால் தான் தலைவர் மாற்றப்பட்டதா ஒரு கருத்துக்கள் பரவுது, உண்மையா?
என்னங்க என்னங்க
அதிமுகவின் நிர்பந்தத்தினாலதான் கூட்டணி வைக்கிறதுக்கு தலைவரை மாத்தணும்னு சொன்னனாலதான் இந்த தலைவரை மாத்ததா சொல்லி சொல்ற உண்மையா அது?
இது எங்களுக்கு ஆண்டாண்டு இப்போது மாவட்ட தலைவர், கிளை தலைவர்கள் மாற்றப்பட்டதுக்கு யார் காரணம்? மண்டல தலைவர்கள் மாற்றப்பட்டதுக்கு யார் காரணம்? மாவட்ட தலைவர்கள் மாற்றப்பட்டதுக்கு யார் காரணம்? எங்களுடைய பொதுக்குழு உறுப்பினர்கள், தேசிய பொதுக்குழு உறுப்பினர்கள் புதிதாக மாற்றப்படுவதற்கு என்ன காரணம்? இதெல்லாம் ஒரு காரணமா?
ஆனா இந்த சைடு.